நம்ம இப்போ வந்திருக்கக்கூடிய இடம் கோயம்புத்தூர் பேரூர் அருகினில் இருக்கக்கூடிய தீத்திப்பாளையம் அப்படிங்கிற ஒரு ஏரியாவுக்கு தான் வந்திருக்கோங்க. இங்கே நாட்டுக்கோழி வந்து வளர்த்து அவங்க வந்து சேலுக்கும் கொடுக்குறாரு. அதே சமயம் ஆர்வத்தினால இந்த ஒரு நாட்டுக்கோழியை வந்து வளர்த்துட்டு இருக்காரு. அது எப்படி வளர்க்குறாரு, அதில் என்னென்ன மாதிரியான இனங்கள்,
கீரி அந்த கலரில் இருக்குங்க.
புள்ளி ஒன்றரை கால் புள்ளி அப்படிங்கிறத அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஒன்றரைக்கால் புள்ளிங்க. ஆமாங்க.
சார் வணக்கம் சார், உங்கள் பேருங்க?
வணக்கங்க. கார்வண்ணன்.
கார் வண்ணன்.
ஆமாங்க.
இப்போ நீங்கள் நாட்டுக்கோழி வந்து வளர்க்குறீங்களா சார்?
ஆமாங்க.
என்னென்ன வகையான நாட்டுக்கோழிகள் நம்மகிட்ட இருக்குங்க?
நம்மக்கிட்ட எல்லாமே சண்டை சேவலை தானுங்க.
ஆ ஆ ஆ ஆ எங்கே வாங்கிட்டு வந்தீங்க?
சண்டை ப்ரீடு தான் வளர்த்திட்டு இருக்கிறோம். எல்லாமே சுத்த பெருவடை தானே. இதெல்லாம் நம்ம ஓன் ப்ரீடுங்க.
ஆ ஆ ஆ
இந்த ரெண்டும் ஓன் ப்ரீடு இங்கே இருக்கிறதுல. மீதி எல்லாமே சேல்ஸ் வாங்கிட்டு வந்தது, சந்தையில் தெரிஞ்சவங்க மூலியமாக வாங்கிட்டு வர்றது.
ஆ இப்போ நாட்டுக்கோழிக்கும் பிராய்லர் கோழிக்கும் நிறைய வேறுபாடுகள் நமக்கு தெரியும்.
இவருக்கு தெரியும்.
இந்த நாட்டுக்கோழியில் வந்து நல்ல ஒரிஜினல் நாட்டுக்கோழி நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறதுங்க?
இன்னும் உங்களுக்கு சிலதெல்லாம் பார்த்தாவே இப்போ அவர் அண்ணா கேட்டார், சிறுவிடையான்னு கேட்டார்.
ஆ
பெருவடையிலையுமே உங்களுக்கு சிறுவடை மாதிரியே உங்களுக்கு இருக்குங்க.
ம்
ஒரு கோழியோட பொறுத்தளவு தான் இருக்குது.
ஆ
கோழியில தான் உங்களுக்கு வர்க்கமே இருக்குது.
ஆ
சேவல் பெருசாக இருக்கிறதுமே சின்னதாகிறதுமே கோழியோட வர்க்கத்தில் தான் இருக்குது.
ஓ
சுத்த பெருவடை கோழிங்க.
இப்போ வந்து கறிக்கு வந்து நம்ம நாட்டுக்கோழி வந்து ஒரிஜினல் வாங்குறது ரொம்ப சிரமமாக இருக்குது.
ஆமாங்க.
ஏன்னா பண்ணை நாட்டுக்கோழியோ இல்லை கிராஸோ கொடுத்துட்றாங்க.
ஆமாங்க. நிறைய கடையில் அப்படி தான் இருக்குங்க.
அந்த நான் ஒரிஜினல் நாட்டுக்கோழி நம்ம கண்டுபிடிக்கிறது எப்படிங்க?
ஆனால் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போகணும்னா, இது நீங்கள் இதையே க கறிக்கடையில் போய் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி உங்களுக்கு வேறு கலரில் பண்ணைக்கோழியோட இது தெரியுங்க.
ஆ ஆ ஆ ஆ
உங்களுக்கு அந்த ஸ்ட்ரக்சரே கொஞ்சம் வேறு மாதிரி இருக்குங்க.
ஆ ஆ
அதோட ஸ்ட்ரக்சரு நாட்டுக்கோழியோட ஸ்ட்ரக்சர் வேறு மாதிரி இருக்குங்க.
ஆ ஓ இது எப்படிங்க வளர்க்குறது?
பெருவடை கோழியோட ஸ்ட்ரக்சர்.
இப்போ நாட்டுக்கோழி வாங்கி நீங்கள் கூண்டெல்லாம் ரெடி பண்ணிட்டீங்க.
ஆமாங்க.
இந்த கூண்டெல்லாம் எங்கே வாங்குனீங்க?
ஆனால் இதெல்லாம் நம்ம தெரிஞ்சவங்க கிட்ட தானுங்க.
ஆ
இப்போ நம்ம ரெண்டு இடத்துக்கு சைட்டுக்கு போவோம்.
ஆ
அங்கே போகும்போது அவங்கக்கிட்ட யூஸ் பண்ணாமல் வச்சுருப்பாங்க.
ஆ
அது வாங்கினதுங்க. இதெல்லாம் மேனுஃபேக்சர் பண்ணதுங்க. ஆந்திரா குல்லுங்க.
ஓ
ஆந்திராலேருந்து ஆளை கூப்பிட்டு வந்து செஞ்சதுங்க இந்த குல்லு.
ஆ ம் ம் ஆ ஆ ஓ கோழி வந்து என்ன வெயிட் வருங்க நம்மக்கிட்ட?
அவங்களுக்கு தனி சேலரி கொடுத்து மெட்டீரியல் எடுத்து கொடுத்து அவங்க செய்ய வச்சதுங்க. ஆனால் இது வந்து நாலரை கிலோ வருங்க.
ஆ
இது வந்து மேக்ஸிமம் ஒரு ரெண்டு கிலோ வருங்க.
ஆ
இதெல்லாமே உங்களுக்கு பார்த்தா சின்ன சைஸ் மாதிரி இருக்கும்.
ஆ ஆ
பிடிச்சி பார்த்தா உங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு மூணே முக்கால் நாலு கிலோ இருக்குங்க.
ஓகே. இப்போ இது என்னென்ன இனங்கிறது கொஞ்சம் சொல்ல முடியுங்களா?
இது வந்து வந்து பொன்றங்க.
என்னங்க ஒன்றரைம்னா?
பொன்றம் பொன்றம் கலருங்க.
ஓ
இது வந்து ப்ரீடிங்காக வாங்கிட்டு வந்ததுங்க.
ஆ இதுவே சின்ன சைஸுங்களா?
இன்னும் சின்ன சைஸு தான். ஆமாங்க. இன்னும் பெருசாகலைங்க.
ஓ ஆ ஆ
இதுக்கு ஒரு வருஷம் தான் ஆச்சுங்க. அந்த பெருவெட்டோட இதுங்க வந்து எப்படி சொல்றதுன்னா ஒரிஜினலுக்கு ஒரிஜினல் அந்த மாதிரிங்க.
ம் ஆ
நல்ல நெட்டாப்பாவோட இருக்குங்க.
ஆ இதுக்கு என்ன தீவனம் கொடுக்குறீங்க?
கம்பு தானுங்கண்ணா.
ஆ ஆ ஆ ஆ ஆ
கம்பு கலப்பு தீவனம் தானுங்க. கம்பு, மக்காச்சோளம் ப பொடி பண்ணது, ரேஷன் அரிசி, நம்ம வீட்டில் என்ன கிடைக்குதோ அது அதே தானுங்க.
ஆ ஆ ஆ ஓ, அடுத்ததுங்க இது என்ன கோழிங்க?
இது வந்து மயிலுங்க.
மயிலுங்களா?
ஆமாங்க.
பிடிக்க முடியுங்களா?
இது காயமாக இருக்குங்க.
ஆ,
உங்களுக்கு வேறு வேணால் பிடிச்சி.
ஓகே. இது மயில்.
ஆமாங்க ஆமாங்க.
ஓ.
சுண்ணாம்புக்கு அது மயிலுங்க.
ஆ.
அது காலு பார்த்து தான் சொல்லுவோம்.
ஓ.
இது வந்து பச்சை காலுங்க.
ஆ. வளர்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகுங்க ஒரு நல்லா வெயிட் வர்றதுக்கு?
ஆனால் மேக்ஸிமம் செவன் மந்த்ஸுங்கண்ணா.
ஆ.
ஒரு சேவல் வந்து ஒரு பருவம் அடைகிறதுக்கு செவன் டு எயிட் மந்த்ஸுங்க.
ஆ. ஆ. ஓ, ஒரிஜினல் நாட்டுக்கோழின்னா இவ்வளோ நாள் ஆகுது.
எல்லா எல்லாத்துக்குமே அதுதானுங்க.
ஆ.
மே இப்போ நம்மக்கிட்ட குஞ்சுக்கு சுற்றிட்டு இருக்குங்க.
ஆ.
அது வந்து மூணு மாதம் ஆச்சுங்க.
ஆ.
இன்னொரு நாலு மாதத்துல உங்களுக்கு பார்க்கும்போது டிஃப்ரெண்ட்டு நிறையாவே தெரியும்.
ஓ ஓ.
நாலு மாதத்துல உங்களுக்கு அந்த வேறுபாடு நிறையா காமிச்சு கொடுக்குங்க.
ம். காமிச்சிருங்க. இப்போ இங்கே இருக்கிறது என்ன கோழிங்க?
இது மயில் தானுங்க.
இது மயில் தான்.
இது மயில் தானுங்க.
பிடிக்க முடியுங்களா?
ஆ பிடிக்கலாங்க.
பிடிங்க.
ஆமாங்க. இது கொஞ்சம் ஆள் அடிக்குங்க.
ஆ, பக்கத்தில் வந்தால் குத்திடுவா.
ஆமாங்க.
உங்களே நீங்களே பயப்படுறீங்க.
கொத்துவா அப்படிங்க. ஆமாங்க. அது என்னதான் வளர்த்துனாலுமே போட்டுருங்க.
ஆ, ஒரு போடு போட்டுருங்கிறீங்க. ஆ, சரி சரி சரி.
பிடிச்சி பாருங்க.
இல்லை இல்லை வேணாங்க, இந்த விஷப்பரிச்சைக்கு நான் வரலைங்க.
விருப்பப்பட்டு யாராவது கேட்டால் அவங்களுக்கு நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம பெஸ்ட்டு என்னமோ அதை பார்த்து கொடுத்துருவோங்க.
ஆ, கொடுத்துருவீங்க. ஆ, என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
ஆனால் இது நம்ம ஓன் ப்ரீடுங்க.
ஆ,
இது மேக்ஸிமம் ஃபைவ் தௌசண்ட் சொல்லிகிட்டு இருக்கானுங்க.
அஞ்சாயிரம் ரூபா.
ஆமாங்க.
ஓ.
கொடுக்குறது இல்லைங்க.
ஆ.
யாராவது வந்து கேட்டாலுமே அந்த ரேட்டு தாங்க.
ஓ.
இது இது வந்து தம்பிங்க, அது அண்ணன்.
ஆ. ஓ, தம்பி அப்படியே கட்டி வச்சிருங்க, கொஞ்சம் முரட்டாளாக இருப்பான் போல் இருக்கேன்.
அவனும் கொத்துவானுங்க.
அவனும் கொத்துவானுங்களா?
ஆமாங்க.
தம்பி எப்படி அண்ணன்
அண்ணன் எப்படிங்க? அண்ணன் எங்கேங்க?
இவரு தாங்க அண்ணன்.
அண்ணன் பக்கத்தில் போவாங்க பார்க்கலாம்.
இவர் இப்போ கொஞ்சம் சாது ஆயிட்டாருங்க முதல்ல இருந்ததுக்கு.
சாதம் ஆயிட்டாருங்களா? ஆ.
சைடு சைடு வாங்குறாங்க.
ஐயோ, என்ன இப்படி நிற்கிறான்?
ஆள் புது ஆளுங்கிறனால இது பண்ணுற அப்படிங்க.
ஆ. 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 பயங்கரமான சேட்டைக்காரனாக இருப்பான் போல் இருக்கேன். பிடிக்க முடியுங்களா?
ஆ பிடிக்கலாங்க.
பிடிங்க. பாயுமா?
பயம் பயம் அதுக்குங்க. ஏன்னா நாங்கள் ரெண்டு பேர் மூணு பேர் தான் வருவோங்க.
ஆ. ஓகே. வந்து எவ்வளோ வெயிட்டேஜ் வருங்க?
ஆனால் இது மேக்ஸிமம் மூன்றரை கிலோ, மூணே முக்கால், நாலு கிலோக்குள்ளே தாங்க மேக்ஸிமம் இதோட சைஸு.
ஆ. ஓ. ஆ.
அது வந்து மேக்ஸிமம் சைஸே வந்து அஞ்சரை கிலோ ஆறு கிலோ வருங்க.
ஓ.
அது நாலு கிலோ நாலரை கிலோ வருங்க.
சன்.
உங்களுக்கு ஆள் இல்லைங்க. ஆள் இருந்தால் வச்சு காமிச்சிருப்போம்.
ஆ.
ஆனால் அவருக்கு விட தெரியாது.
ஆ. அது எப்படிங்க அடிபட்டுருங்களா சேவல்களுக்கு?
சிலதை வந்து சொல்ல முடியாது.
ஆ, ஓகே சார், வச்சுருங்க.
ஓகேங்க. அது ஒரு ரகம் இருக்குங்க. அது ஒரு கலரு வெளி வெளியே இருக்கிறதுங்க.
அதையும் பார்க்கலாங்களா?
ஆ பார்க்கலாங்க. இது கீரிங்க.
எதுங்க
இது கீரிங்க.
இது? கீரைங்களா?
ஆமாங்க.
இது எப்படிங்க இது கீரைங்கிறது எந்த மாதிரி?
கலரு தானுங்க.
ஆ
உங்களுக்கு அந்த கீரி பார்த்துருப்பீங்கள்ல, அந்த கலரில் இருக்குங்க.
ஆமாங்க.
இது வந்து புள்ளிங்க, ஒன்றரைக்கால் புள்ளிங்க.
புள்ளி ஒன்றரை கால் புள்ளி.
ஆமாங்க. இதோட கலருங்க.
ஆ ஆ பயம் காட்டுறதெல்லாம் நீங்கள் கூண்டுக்குள்ளே வச்சுருவீங்களா எப்படி? அந்த மாதிரி?
அப்படியெல்லாம் இல்லைங்க.
ஆ
இப்போ இது என்னென்னா கொஞ்சம் ஆள் பயம் இருக்குங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இது ஆள் பழக்கத்துக்கு வேண்டி இப்படி வச்சுருக்கோங்க. அதெல்லாம் ஆள் பழகுன சேவலுங்க. அதனால் வந்து அதை ஆளுகிட்ட சீக்கிரமாக இதாகுங்க.
ஆ ஆ ஆ ஆ
இது இன்னும் ஆள் பழகாதனால ஆள் ஏதாவது நடந்தோம்போ இது பண்ணாவோ கொஞ்சம் பயப்படும்.
ம் ஓகே. நீங்கள் வந்து இதை வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இதை பண்ணிட்டு இருக்கீங்க விருப்பத்தோட.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. நம்ம ஹாபிக்கு வேண்டி பண்ணுறோங்க.
ஓகே. ஆ
அதை
பிஸ்னஸாக கன்வெர்ட்.
பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேங்க.
Okay okay ஓகே.
இன்னும் இப்போ தான் குஞ்சுகளை எடுத்திருக்கேன்.
இப்போ நீங்கள் சின்ன ஒரு கண்ட்ரி சிக்கன் ஃபார்ம் தான் நீங்கள் வச்சுருக்கீங்க.
ஆமாம்.
அதாவது இது செட்டு என்ன?
இது எல்லாமே நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்டு இருக்கேங்க.
ஆ
இது அங்கே இருந்து பேலன்ஸான மெட்டீரியல் மட்டும்தான்.
ஓ
அதை எடுத்துகிட்டு வந்து நம்ம போட்டிருக்கோம்.
ஓ
இதுக்கு செலவு பண்ணது என்னென்னா இந்த நெட்டு, இந்த பச்சை கலர் நெட்டு மட்டும்தான் வாங்கினது.
ஆ ஓ
மீதி எல்லாமே நம்ம ஓன், நம்மளோட பொருளுங்கிறதுனால அது பெருசாக தெரியல.
ஆ ஓ ஓ ஆ
ஆளுகளும் அதே மாதிரி லேபர்ஸுமே அது நம்ம லேபர்ஸுங்கிறதுனால அதுவும்
ஓகே. இப்போ இவ்வளோ தான் இருக்குதுங்களா நம்மகிட்ட கோழி?
நம்மக்கிட்ட இப்போதைக்கு இவ்வளோ தான் இருக்குங்க.
இவ்வளோ தான் இருக்குது. ஆனால்
கேஜெல்லாம் இப்போ ஃப்ரீயாக இருக்குதுங்க.
ஆ ஓ பண்ணிடுவீங்க.
இதெல்லாம் கொஞ்சம் ஃபில் பண்ணணும். ஆ பண்ணிடுவாங்க.
சரி, ஏதாவது தேவைப்படுதுன்னா யாராவது உங்களை காண்டாக்ட் பண்ணலாமா சார்?
கான்டாக்ட் பண்ணலாங்க.
அது உங்களுடைய contact number
Eight two four eight one five two four six ஒன்றுங்க.
ஆ ஓகே. அது தேவைப்பட்டவங்க கண்டிப்பாக கான்டாக்ட்.
ஆ கா கால் பண்ணலாங்க.
ஆ வேலையை கூட நீங்கள் வாங்கி கொடுத்துருவீங்களா எப்படி சார்?
அவங்க எந்த மாதிரி கேட்குறாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு பெஸ்ட்டாக நம்மக்கிட்ட கேட்டு வரவங்களுக்கு பெஸ்ட்டாக வாங்கி கொடுத்துடலாம்.
சரிங்க சார், நிறைய தகவல் பயந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
அதாவது சண்டை சேவல் வந்து எப்படி வளர்க்குறாங்க, ஸோ அந்த சண்டை சேவலில் வந்து எப்படி பயிற்சி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பற்றி சார் சொன்னார். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் பல தகவல்களை நம்ம சேனல் வழியாக பெற தவறாதீங்க. டில் then bye from உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.